ஆனால் பிரம்மா விஷ்ணு என்றால் அவர்களை அந்தந்த மூர்த்தியாக மட்டுமே நினைக்கிறோம். வேறே எந்த மூர்த்தியோடும் ஒன்றாக நினைப்பது இல்லை. சுவாமிக்கு சொன்னதேதான் அம்பாளுக்கும். பரபிரம்மத்தின் பூர்ண சக்தியாக இருக்கப்பட்ட பராசக்தியை நம்முடைய ஸ்தோத்திர தேவதையான காமேஸ்வரி அந்த முழுமுதல் சக்திதான். அவளை ருத்ர பத்னியான பார்வதியாகத்தான் வித்தியாசமில்லாமல் நினைக்கிற வழக்கம் இருக்கிறது. சரஸ்வதியாகவோ லக்ஷ்மியாகவோ நினைக்கிறது இல்லை. சௌந்தர்யலகரிலேயே பராசக்தி ஹிமகிரி சூதே துஹினகிரி தனையே என்பது போல பார்வதியின் அநேகம் பெயர்களில்தான் கூறப்பட்டிருக்கிறதே தவிர சரஸ்வதியே லக்ஷ்மியே என்று குறிப்பிடப்படவில்லை. விஷயம் என்னவென்றால் ருத்ரனுக்கே சிவசாமியம், சிவனோடு சமநிலை பிரம்ம விஷ்ணுக்களுக்கே இல்லை. இங்கே அம்பாளின் பாதத்தில் நீராஜனமாக கிரீடம் படிய நமஸ்காரம் செய்யும் தேவதைகளை சொல்ல ஆச்சாரியால் நினைத்திருக்கிறார். அப்போது அவளுடைய பதியான சிவனை அப்படி சொல்வது முறையில்லை, லோகத்தின் ஒழுங்குமுறைக்கு அது சரியில்லை என்று நினைத்திருக்கிறார். உத்தரபாகத்தில் முழுக்க காவிய ரசங்களையே கொடுத்து ஸ்லோகங்களை பண்ணும்போது வேண்டுமானால் பிரணய கலகத்தில் ஊடலில் பரமசிவனே பராசக்தியின் காலில் விழுவதாக சொல்லலாமே தவிர இந்த பூர்வ பாகத்தில் தத்துவத்திற்கும் தந்திரத்திற்கும் பிராதான்யம் கொடுத்து பண்ணிக்கொண்டு போகும்போது அப்படி சொல்ல வேண்டாம் என்று நினைத்திருப்பார் போல் இருக்கிறது. முதல் ஸ்லோகத்திலேயே அவள் பெருமையையும் அவர் சிறுமையையும் பளிச்சென்று சொல்லியாயிற்றே, அவளுடன் சேர்ந்தால்தான் அவர் அசையவே முடியும் என்று. அடுத்த ஸ்லோகத்திலும் அவளுடைய ஒரு பாத ரேணுவை கொண்டுதான் அவர் சம்ஹார கிருத்தியமே பண்ணுவது என்று சொல்லியாயிற்றே. இன்னமும் சும்மா சும்மா அவரை அவளுக்கு கீழ் லெவலில் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம் என்றுதான் இங்கே சிவனை சேர்க்காமல், சிவசாமியமாக நினைக்கப்படும் ருத்ரனை சேர்க்காமல் முகுந்தனும் பிரம்மாவும் இந்திரனும் நமஸ்கரிப்பதாக சொல்லி விட்டிருக்கிறார். மேலெழப் பார்த்தால் நான் சொன்னதற்கு வித்தியாசமாக ஒரு ஸ்லோகத்தில் சிவனுந்தான் அம்பாள் பாதத்தில் நமஸ்கரிக்கிறார் என்று ஸ்பஷ்டமாக சொல்வதாக தோன்றும். உன் பாதத்துக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டால் போதும், அதுவே திரிமூர்த்திகளுக்கு பண்ணினதாகி விடுகிறது. எப்படியென்றால் உன் பாதத்தில் அவர்கள் தங்கள் சிரசை வைத்து அதற்கும் மேல் தங்கள் கைகளை அஞ்சலியில் கூப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனபடியால் உன் காலில் பண்ணும் அர்ச்சனையே அவர்களுக்கு சிரசுக்கு பண்ணியதாக ஆகிவிடுகிறது என்று அங்கே வருகிறது. அப்படியானால் சிவனும் தானே அம்பாளுடைய நமஸ்காரக்காரர்களில் ஒருத்தர் ஆவதாக தெரிகிறது. ஆனால் ஸ்லோக வாசகத்தை கவனமாக பார்த்தால் அங்கே ருத்ரனுக்கும் சிவனுக்கும் சாமியம் சொல்ல கொஞ்சம் கூட இடம் கொடுக்காமல் திரிமூர்த்திகளில் ஒருத்தர் மட்டுமேயான சம்ஹாரமூர்த்தியைத்தான் சொல்லியிருக்கிறது என்று தெரியும். அம்பாள் பாதத்தில் நமஸ்கரிக்கும் திரிமூர்த்திகளை அவளுடைய சத்வ ரஜோ தமோகுணங்கள் மூன்றில் ஒவ்வொன்றில் தோன்றியவர்களாக மட்டுமே கிளியராக சொல்லியிருக்கிறது.
திரயாணாம் தேவானாம் திரிகுண ஜனிதானாம் தவசிவே, அம்பாளுடைய முக்குணங்களில் தமசில் ஜனித்த ருத்ரனை பற்றித்தான் இங்கே பேச்சு. அவளுடைய குணத்தில் பிறந்தவரென்றால் அவளுக்கே பிறந்த குழந்தை மாதிரிதானே. அந்த குழந்தை அம்மாவை நமஸ்காரம் பண்ணுவதும் நியாயம்தானே. பதிஸ்தானம் பெற்ற பரமசிவன் நமஸ்கரிப்பதாக இல்லை என்பதற்கே சொன்னேன். திருகுணங்களில் தோன்றிய மூவரான திருமூர்த்திகளின் பூஜையும் அம்பாள் பூஜையிலேயே அடக்கம் என்ற ஐடியாவை சொல்ல நினைத்ததால் அங்கே சிவனோடையே சமமாக நினைக்கப்படும் ருத்ரனை சொல்லாமல் இருக்க முடியவில்லை. பொதுவாக மகாபெரிய தேவர்களும் அம்பாளை பூஜிக்கிறார்கள் என்ற ஐடியாவை டெவலப் பண்ணும் போதோ அப்படி நிர்பந்தமில்லாமல் சிவன், ஈஸ்வரன், ருத்ரன் என்று எந்த பெயரையும் போடாமல் முகுந்த, பிரம்ம, இந்திர என்று போட்டுவிட்டார். இங்கே இருப்பவர்கள் மகாபிரளயத்தில் இல்லாமல் போய்விடுகிறார்கள். அப்போதும் இருக்கிற ஒரே ஒருவர் இங்கே இல்லை. அத்வைத பக்தர்களுக்கு அழிவே இல்லை. ஞாபகம் வரும்போதே அந்த மகாபிரளய நீராஜனம் வருகிற ஸ்லோகத்தில் ஒரு விஷயம் சொல்லிவிடுகிறேன். அந்த ஸ்லோகத்தில் துவாம் அகம், நீயே நான் என்று அம்பாளை அத்வைதமாக உபாசிக்கிறவர்களுக்கு மகா பிரளயாக்னி கற்பூராரத்தி காட்டுகிறது என்று சொல்வதற்கு அர்த்தம் அப்போதும் அவர்கள் அழியவில்லை என்பதே. ஆனால் முன்னாடி ஒரு ஸ்லோகத்தில் இருபத்தி ஆறில் மகா சம்ஹார காலத்தில் அப்போதும் அவளோடு விகாரம் பண்ணிக் கொண்டிருக்கும், விளையாடிக் கொண்டிருக்கும் பரமேஸ்வரன் ஒருவன் தவிர சகலரும் சகலமும் பிரம்ம விஷ்ணுக்கள் உள்பட இல்லாமல் போய்விடுவதாக சொல்லியிருக்கிறார். பின்னே எப்படி இந்த துவாம் அகம் உபாசகர்களும் அழியாமல் தப்பினதாகச் சொல்லலாம்? சொல்லலாம்தான். அவர்கள் அம்பாளுக்கு வேறாக இருந்தால் அழிய வேண்டியவர்கள்தான். ஆனால் அவர்களோ சகுனமான அம்பாளோடு அத்வைதமாக ஐக்கியமாகி இருப்பவர்கள் அல்லவா? சகுனம்தான், நிர்குணமில்லை. நிர்குணத்திற்கு ஏது நீராஜன உபசாரம்? ஸ்வதேகோத்பூதாபிர் கிருணிபிர் அணிமாத்தியாபிர் அபிதோ என்று இங்கே அம்பாளை பற்றி வருவதால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் அவளுடைய சரீரத்தில் இருந்தே ரட்சுமிகளாக உபவித்து அவளை சூழ்ந்திருக்கும்படியான சகுண ஸ்திதியில்தான் இருக்கிறாள் என்று நிச்சயப்படுத்துகிறது. பவானித்வம் தாசன் மாதிரி இந்த சகுண அம்பாளோடு நிஜ சாயுஜ்யம் பெற்றவர்களாகத்தான் இங்கே சொல்லப்படும் துவாம் அகங்காரர்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும். சகுணமோ நிர்குணமோ எப்படியானாலும் அவளோடு வேறாக இல்லாமல் ஒன்றிப் போனவர்கள். ஆனாலும் அவளுக்கு வேறாக அவர்கள் என்று குறிப்பிட்டு மகா பிரளயாக்னியில் அவர்கள் தீபாராதனை பெறுகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் அவளுடைய இந்த பிரளய நாடக லீலையை தாங்களே பண்ணுவதாக அவர்களுக்கு அத்வைத பாவனை இருக்குமானாலும் அதோடேயே ஒரு மாதிரி கோத்து கொண்டு இந்த அம்மா இப்படி ஒரு சக்தியோடு இப்படி ஒரு லீலை செய்கிறாளே என்ற பக்தியின் ரசிப்பும் ஆனந்தமும் இருந்து கொண்டேதான் இருக்கும். பிரபஞ்ச சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார சக்தி வாஸ்தவத்தில் எந்த ஜீவாத்மாவுக்கும் வரவே முடியாது. அதாவது சகுண பிரம்மத்தோடு பூர்ணமான அத்வைதம் பெற்று பூர்ண ஐஸ்வர்யம் பெறுவது நடக்காத காரியம். ஆனாலும் ரொம்ப உச்சி நிலையில் பக்தருக்கு சகுண பிரம்மம் பண்ணுவது எல்லாம் தானே பண்ணுகிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஆழமாகவே அந்த உணர்ச்சி இருக்கும். ஆனாலும் அசலே அப்படி ஆக முடியாது. இந்த குறைக்கு நிவிருத்தியாக இதை இட்டு நிரப்புவதாக அவள் பண்ணுவதை பக்தியோடு பார்த்து ஆனந்திப்பதாக இருக்கும். சகுனமாக உள்ள நிலையில் பரமாத்மா தரும் சிகர அனுபவம் இதுவே. சரியாகச் சொன்னால் இப்படி ஒரு சிகர அனுபவத்தை யாரோ கோடானு கோடியில் ஒருத்தருக்கு கொடுப்பதற்காகத்தான் பரமாத்மா சகுணமாகவே இருக்கிறதோ என்னவோ. இப்படி துவைதாத்வதமாக அம்பாளோடு இருப்பவர்களை பிரளய விளையாட்டை பார்ப்பதற்காகவேதான் துவைதமாக அவள் வைத்திருக்கிறாள். அப்படி சொன்னால் இந்த விளையாட்டுக்குள் அவர்கள் மாட்டிக்கொள்ளவில்லை என்றுதானே அர்த்தம். பிரபஞ்ச நாடகத்துக்குள்ளேயே நடிப்பவர்களாக மாட்டிக்கொண்டவர்கள்தான் அதில் பிரளய சீன் வரும்போது அதிலும் மாட்டிக்கொண்டு அழிந்து போவார்கள். நடிப்பவர்களாக இருக்கிற நிலைக்கு ராஜினாமா கொடுத்துவிட்டு நாடகம் பார்க்கிறவர்களாக வெளியிலே உட்கார்ந்து கொண்டிருப்பவர்கள் நாடக சீனில் நடப்பதற்கு எப்படி ஆளாவார்கள்? ஆனபடியால் சகுண அம்பாளோடு ஒரு தினுசில் அத்வைத பாவம் பெற்றவர்கள் என்ற முறையிலும் சரி, துவைதமாக அவளுக்கு நாடகத்தை பார்ப்பவர்கள், பார்க்க மட்டுமே செய்கிறவர்கள், நடிக்கிறவர்கள் இல்லை என்ற முறையிலும் சரி, அந்த துவாம் அகங்காரர்கள் பிரபஞ்ச நடப்புகளுக்கு அப்பாற்பட்டவர்கள். சிவன் ஒருத்தனே மிஞ்சுவான் என்று சொல்லும் ஸ்லோகத்தில் பிரபஞ்சத்தில் மாட்டிக்கொண்ட அத்தனை பேரும் அழிந்து போகும்போது அவன் மாத்திரமே தப்புகிறான் என்ற அர்த்தத்தில் தான் சொல்லியிருக்கிறார். ஆகையால் அங்கே அப்படி சொல்லிவிட்டு இங்கே அப்படி மாட்டிக்கொள்ளாத துவாம் அகங்காரர்கள் பிரளயாக்னியையே நீராஜனமாகப் பெறுகிறார்கள் என்பதில் முரண்பாடு எதுவும் இல்லை. சிவன் என்று நாம் பொதுப்பெயரில் சொல்கிறவன் காமேஸ்வர சிவனாகவும் சிவம் என்று நிர்குண தத்துவமாகவும் இருக்கும்போதுதான் பிரபஞ்சத்தில் மாட்டிக்கொள்ளவில்லை. ஆனாலும் ருத்ரன் என்றும் மகேஸ்வரன் என்றும் சதாசிவன் என்றும் பிரபஞ்ச காரியங்களில் மூன்றை நிர்வகிக்கும் போது அவனும் அதில் மாட்டிக்கொண்டவன்தான். பிரளயத்தில் பிரபஞ்சம் அழிகிற போது ருத்ரன் அதை அழிப்பவனாக வெளியிலே இருந்தாலும் அந்த அழிவின் முடிவில் அவனும் அழிய வேண்டியதுதான். இல்லாவிட்டால் பிரபஞ்சம் போனவிட்டும் சம்ஹார மூர்த்தி என்று ஒருத்தன் ஒரு காரியமும் இல்லாமல் இருப்பதாக வல்லவா ஆகும்? ஒரு ஆபீஸை எடுத்துவிட்டால் அந்த ஆபீஸில் உள்ள அதிகாரிகளும் போக வேண்டியது தானே. பிரபஞ்சம் போய்விடும்போது அதிலே பஞ்ச கிருத்தியம் செய்யவே ஏற்பட்ட அதிகாரிகளும் போய்விட வேண்டியதுதானே.
சிருஷ்டிக்கவோ பரிபாலிக்கவோ சம்ஹாரிக்கவோ மாயையில் பிடித்து போடவோ பிடித்து போட்டதில் இருந்து விடுவிக்கவோ ஜீவர்கள் யாருமே இல்லாத போது பிரம்மாவில் இருந்து சதாசிவன் வரையிலான மூர்த்திகளும் இருக்க வேண்டியது இல்லை. அப்படித்தான் நடக்கிறது. அம்பாளின் சௌமாங்கல்யத்தை உத்தேசித்து அவளுடன் அபின்னமாக இருக்கும் காமேஸ்வரனும் அவளுக்கு ஆதார பூதமாக இருக்கும் நிர்குண சிவமும் தான் அப்போதும் இருப்பது. சிவத்தின் நித்திய சத்தியத்தை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அது ஒருபோதும் இல்லாமல் இருக்க முடியாது. அதை விட்டால் பரபிரம்ம சக்தியின் பதியாக, ஒப்புக்கோசரம் பதியாக உள்ள காமேஸ்வர சிவன் ஒருத்தன்தான் மகா பிரளயத்திலும் மிஞ்சுவது. இவளுடைய விளையாட்டில் இவளோடு சேர்ந்து விளையாடவே அவன் ஏற்பட்டதால்தான் விஹரதி சதித்வத் பதிரசௌ, சதிதேவியே உன்னுடைய இந்த பதி விளையாடுகிறார் என்று இருபத்தி ஆறாவது ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறார். பரபிரம்ம சிவத்தையே அவளுக்கு பதியாக நினைத்தும் பின்னாடி பரபிரம்ம மகிஷி என்று அவளை ஆச்சாரியால் சொல்லியிருப்பது பிரசித்தம். ஆனால் கூட சேர்ந்து விளையாடு என்பது நிர்குணத்திற்கு பொருந்தாது. ஆகையால் இங்கே காமேஸ்வர சிவன் என்று அர்த்தம் பண்ணியது.